இந்திய ரயில்வே சார்பாக நாட்டின் பல்வேறு வழித்தடங்களில் இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்கள் தற்போது 4 முன்பதிவில்லாத பெட்டிகளை கொண்டு இயங்க துவங்கி இருக்கின்றது. இதில் தெற்கு ரயில்வேயில் இயங்கும் பல்வேறு ரயில்கள் தற்போது 4 முன்பதிவில்லாத பெட்டிகளை கொண்டு இயங்க துவங்கி இருக்கின்றது. வரும் ஆண்டுகளில் இந்தியா முழுவதும் 10,000 முன்பதிவில்லாத பெட்டிகளை தயாரித்து ரயில்களில் இணைப்பதற்கு இந்திய ரயில்வே திட்டமிட்டுள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு தென்மேற்கு ரயில்வே சார்பாக இயக்கப்படும் மைசூர் கடலூர், மைசூர் தூத்துக்குடி, கன்னியாகுமரி பெங்களூர், கன்னியாகுமரி சென்னை எழும்பூர் போன்ற பல்வேறு ரயில்களில் கடந்த ஜூலை மாதம் முதலில் 4 முன்பதிவில்லாத பெட்டிகள் என்கிற முறையானது நடைமுறைக்கு வந்துவிட்டது. இதில் அடுத்த கட்டமாக தற்போது தெற்கு ரயில்வே மண்டலத்தில் பல்வேறு ரயில்களில் 4 முன்பதிவில்லாத பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளது. தெற்கு ரயில்வேயில் இயக்கப்படும் 24 ரயில்கள், அதாவது LHB வகையிலான பெட்டிகளை கொண்ட இந்த 24 ரயில்களிலும் தற்போது 4 முன்பதிவில்லாத பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த ரயில்களில் இரண்டே இரண்டு முன்பதிவில்லாத பெட்டிகள் மட்டுமே இருந்து வந்தது. தற்போது கூடுதலாக 2 முன்பதிவில்லாத பெட்டிகள் இணைக்கப்பட்டு மொத்தமாக 4 முன்பதிவில்லாத பெட்டிகளை கொண்ட ரயிலாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த 24 ரயில்களிலும் கூடுதலாக 79 பெட்டிகள் தற்போது முன்பதிவில்லாத அன்ரிசர்வ் செகண்ட் கிளாஸ் பெட்டிகளாக இணைக்கப்பட்டுள்ளது. இந்த பெட்டிகளில் கூடுதலாக 7090 பயணிகள் அமர்ந்து செல்ல முடியும் அப்படிங்கிறதையும் தெற்கு ரயில்வே குறிப்பிட்டிருக்கிறாங்க. மேலும் 27 ரயில்களில் வருகின்ற ஜனவரி மாதத்திலிருந்து கூடுதல் முன்பதிவில்லாத பெட்டிகள் இணைக்கப்பட இருக்கின்றது. அதாவது LHB வகையிலான ரயில்களும் இதில் உள்ளடங்கி இருக்கின்றது மற்றும் ICF பெட்டிகளை கொண்ட ரயில்களும் இதில் உள்ளடங்கி இருக்கின்றது. தெற்கு ரயில்வேயில் முதற்கட்டமாக நவம்பர் மாதத்தில் தற்போது நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. முன்னதாக இந்திய ரயில்வே சார்பாக இந்தியா முழுவதும் இயக்கப்பட்ட அனைத்து ரயில்களிலுமே 4 முன்பதிவில்லாத பெட்டிகள் இருந்தது. ஆனால் ICF பெட்டிகளிலிருந்து LHB பெட்டிகளாக மாற்றப்படும் பொழுது அந்த பெட்டிகளின் எண்ணிக்கையானது 4லிருந்து 2ஆக குறைக்கப்பட்டது. அன்ரிசர்வ் பெட்டிகளில் பயணிக்கக்கூடிய பொதுமக்களின் எண்ணிக்கையானது நாளுக்கு நாள் அதிகரிக்க துவங்கிய நிலையில் அனைத்து பெட்டிகளும் நிரம்பி வழிந்து கொண்டு சென்றது. இதனை அடுத்து இந்திய ரயில்வேயானது ஒரு புதிய உத்தரவை பிறப்பித்தது. அதன்படி நாடு முழுவதும் இயக்கப்படும் மெயில் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்களில் 4 முன்பதிவில்லாத பெட்டிகள் இணைக்கப்படும் என்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. இது தொடர்பான அறிவிப்பை நாடாளுமன்றத்தில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வெளியிட்டிருந்தார். அதன்படி ரயில் பெட்டிகளை தயாரிக்கக்கூடிய ICF, RCF, MCF போன்ற ரயில் பெட்டி தொழிற்சாலைகளை உருவாக்கப்படும் பெட்டி முறைகளில் சில மாற்றங்களை கொண்டு வந்து பொது பெட்டிகளான அன்ரிசர்வ் பெட்டிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான அன்ரிசர்வ் பெட்டிகளை தயாரிப்பதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதன் பிறகு படிப்படியாக ஒவ்வொரு ரயில்வே மண்டலங்களுக்கும் பொது பெட்டிகள் ஒதுக்கப்பட்டு தற்போது ஒவ்வொரு ரயிலுக்காக இந்த பெட்டிகளின் எண்ணிக்கையானது அதிகரிக்கப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக தான் தற்போது தெற்கு ரயில்வே மண்டலத்தில் 24 எக்ஸ்பிரஸ் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்களுக்கு இந்த ஒரு புதிய பெட்டி முறையானது நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. 4 முன்பதிவில்லாத பெட்டிகள் தற்போது இந்த ரயில்களில் உள்ளது. குறிப்பாக சென்னையிலிருந்து டெல்லிக்கு செல்லக்கூடிய தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ், சென்னையிலிருந்து ஷிமோகா சாப்ராவுக்கு செல்லக்கூடிய கங்கா காவேரி எக்ஸ்பிரஸ், கன்னியாகுமரியிலிருந்து ஹவுரா, நாகர்கோவிலிருந்து மும்பை, கன்னியாகுமரியிலிருந்து ஹசரத் நிசாமுதீன் செல்லக்கூடிய திருக்குறள், சென்னையிலிருந்து திருவனந்தபுரம் செல்லக்கூடிய மெயில், சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் செல்லக்கூடிய சேரன், திருச்சியிலிருந்து ஹவுரா செல்லக்கூடிய பல்வேறு ரயில்கள் இதில் இடம்பெற்று இருக்கின்றது.
இந்த அனைத்து ரயில்களிலும் இருந்த ஏசி 3 டயர் வகையிலான பெட்டிகள் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக இந்த அன்ரிசர்வ் பெட்டிகள் கூடுதலாக இணைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக சாமானிய பயணிகளும் இனி தாராளமாக இந்த ரயில்கள் மூலமாக பயணிக்க முடியும். மேலும் பல்வேறு ரயில்களுக்கு வருகின்ற ஜனவரி மாதத்திலிருந்து கூடுதல் முன்பதிவில்லாத பெட்டிகள் இணைக்கப்பட இருக்கின்றது. இந்த அனைத்து ரயில்களிலுமே ஏசி பெட்டிகளை நீக்கிவிட்டு தான் அதற்கு பதிலாக கூடுதல் முன்பதிவில்லாத பெட்டிகளை இணைத்துட்டு வராங்க. ஏன்னா குறிப்பிட்ட லிமிட் இருக்கு, அதாவது 24 பெட்டிகள் 22 பெட்டிகள் அப்படிங்கிற ஒரு லிமிட் இருக்குது. அதற்கு மேல கூடுதல் பெட்டிகளை இணைக்க முடியாது. தெற்கு ரயில்வேயில் முதல் முறையாக 4 முன்பதிவில்லாத பெட்டிகளை கொண்ட ரயில்களானது தற்போது நவம்பர் மாதம் முதல் இயங்க துவங்கி இருக்கின்றது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.